சர்வதேச குடிபெயர்ந்தோர் தினம். குடிபெயர்ந்தோர் உலகம் முழுவதும் பொருளாதார வளர்ச்சி, புதுமை மற்றும் திறன்கள் குறைபாடுகளை நிரப்ப முக்கிய பங்களிப்புகளை வழங்கி வருகின்றனர். அவர்கள் சந்திக்கும் சவால்களை குறைத்து அவர்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் நாளாக இந்நாள் கொண்டாடப்படுகின்றது. 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதியன்று ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை இந்த நாளை தேர்ந்தெடுத்தது. 1990ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையால் அனைத்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் நல உரிமைகளை பாதுகாப்பதற்கான சர்வதேச உடன்படிக்கையினை ஏற்றுக்கொண்டதை இந்நாள் நினைவு கூறுகிறது. 2020ஆம் ஆண்டில் 281 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் சர்வதேச அளவில் புலம் பெயர்ந்தோர் ஆவர். 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி சர்வதேச இடம்பெயர்வு முன்னெப்போதும் இல்லாத வகையில் அளவை எட்டியுள்ளது. உலகளவில் குறிப்பிடத்தக்க இயக்கங்கள் காணப்படுகின்றன. ஏறத்தாழ 184 மில்லியன் மக்கள் அல்லது உலக மக்கள் தொகையில் 2.3% ஆனவர்கள் சொந்த நாட்டிற்கு வெளியே வசிக்கின்றனர். இவ்வகையில் 2024ஆம் ஆண்டிற்கான இத்தினத்தின் கருத்துரு குடிபெயர்ந்தோரின் பங்களிப்புகளை மதித்து அவர்களின் உரிமைகளை காத்தல் என்பதாகும்.